ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வியாழக்கிழமை அப்படின்னாலே மோஸ்ட்லி க்ளீன் பண்ணுற வேலை தான் இருக்கும். அது வீட்டில் குட்டி பிள்ளைங்களாம் இருந்துச்சுங்கன்னா அவங்க தூங்கி எந்திரிக்கிறதுக்குள்ளே இந்த வேலையை முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம பாடு ஓகே. இல்லை அப்படின்னா நம்ம பாடு திண்டாட்டம் தாங்க. அன்னைக்கு ஒரு 11 மணிக்கெலாம் வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். திரும்பி வந்து இவனை 11 மணிக்கு தூங்க வச்சா தான் நம்ம சமையல் வேலையை செய்ய முடியும்னு சொல்லிட்டு அவனை வந்து ரெடி பண்ணி தூங்க வச்சாச்சு. மதியம் லஞ்சுக்கு சாம்பார் உருளைக்கிழங்கு செஞ்சிடலாம் அப்படின்னு தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். சாம்பார் வந்து ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா குக்கர்லேயே வந்து காய் பருப்பு எல்லாத்தையும் போட்டு வேக வச்சிருவேன். நான் இப்போ அப்படி பண்ணுறதில்ல. கையோட பருப்பையுமே வந்து ரீஃபில் பண்ணி வச்சுட்டு குக்கரில் வந்து எங்களுக்கு தேவையான பருப்பை மட்டும் வேக வச்சாச்சு. பருப்பு வேக வைக்கும்போது ஒரு 4-5 பல் பூண்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் மட்டும் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். எல்லாத்துலேயும் ஒரு ஒரு காய் தான் இருந்துச்சு. அதனால் அதை எல்லாமே வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக கடுகு, சீரகம், 4-5 வெந்தயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம் சேர்த்து வதக்கி விட்டு அது கூடவே பெருங்காயத்தூள், தக்காளி சேர்த்து வதக்கி விட்டுறலாம். இப்போ நம்ம கழுவி வச்சிருக்க காய்கறி சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டு இப்போ 2 ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வேக விட்டுக்கலாம். இப்போ கரைச்சி வச்சிருக்க புளி, நம்ம வந்து வேக வச்சிருக்க பருப்பையும் சேர்த்துட்டு மேலாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் மூடி போட்டு விட்டோம் அப்படின்னா சூப்பராக மணமாக சாம்பார் வந்து ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை.